பணத்தோட்டம்ங்கிற நாவல்ல அறிஞர் அண்ணா இந்த வடவர் ஆதிக்கம், வடவர் பொருளியல் ஆதிக்கம், பண்பாட்டு ஆதிக்கம், அரசியல் ஆதிக்கம் இது எப்படி வருங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, முதல்ல பண்பாட்டு ஆதிக்கம் மூளைக்கு விலங்கு போட்டுட்டா போதும். பண்பாட்டு அடிப்படையில வெள்ளையா இருக்கிறாங்க, இவங்க கரெக்டானவங்க, இவங்க நியாயமானவங்கன்னு அவங்களுடைய பண்பாட்டோடு அவங்க பண்பாடு நம்ம பண்பாட்டின் மீது ஏறி சவாரி செய்ய ஆரம்பிச்சாலே நம்ம அடிமையாயிட்டோம்னு அர்த்தம். அப்புறம் நம்மளுடைய தொழிலில் கை வைக்கிறது, நம்மளை விட மார்வாடிகள் நல்லா வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துட்டா அது முடிஞ்சிச்சு. அப்புறம் அரசியல் ஆதிக்கம், பணம் சேர்ந்துருச்சு, இங்க முக்கியமான ஆளா நம்ம மாறிட்டாங்க, அப்புறம் என்ன அரசியல் தான், அரசியலே அவங்க வந்துருவாங்க. ஸோ ப பண்பாடு, பொருளியல், அரசியல் மூன்றிலும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இடத்தில் தமிழர் அல்லாதவர்கள், குறிப்பாக வடவர்கள் வந்துவிட்டால் என்ன ஆவது? ஒரே நாடு ஒரே ரேஷனை ஏன் பிஜேபி கொண்டு வருது? ஒரே நாடு ஒரே வாக்காளர், ஒரே நாடு ஒரே தேர்தல், எங்கிருந்து வேணாலும் எங்க வேணாலும் ஓட்டு போடலாம், எல்லாரும் இந்தியர் தானே. தமிழ்நாட்டில் வந்து பீகாரியை இறக்கு, இதெல்லாம் என்ன நினைக்கிறீங்க? இது எல்லாம் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது.